Welcome to Lanka Today news. இது இன்றைய உலக செய்திகளின் தொகுப்பு. முதலில் தலைப்புச் செய்திகள். கனடாவில் விமானத்தை கடத்திய மர்ம நபரால் பரபரப்பு. ஹிஸ்புல்லாவை குறிவைத்த இஸ்ரேல் தாக்குதல், பன்னிரண்டு பேர் பலி. வெளிநாடொன்றுக்கு ட்ரம்ப் வழங்கிய பெரும் வரிச்சலுகை. கனடாவில் தொண்ணூற்றி ஒரு பயணிகளுடன் பயணித்த விமானம் அவசரமாக தரையிறக்கம். பிரிட்டிஷ் கொலம்பியாவில் காரில் பயணம் செய்த மூவர் மீது துப்பாக்கிச் சூடு. ரஷ்யாவுடன் வர்த்தகம் செய்தால் இந்தியா, சீனா, பிரேசிலுக்கு நேட்டோ தலைவர் எச்சரிக்கை. காசாவில் நிவாரணப் பொருள் விநியோகத்தின் போது சோகம், கூட்ட நெரிசலில் சிக்கி பத்தொன்பது பேர் பலி. பிரபல பிரித்தானிய பல்பொருள் அங்காடிக்கு ஆறு லட்சத்து நாற்பதாயிரம் பவுண்டுகள் அபராதம். நியூயார்க் மற்றும் நியூஜெர்சி பகுதியில் சுரங்கப்பாதைகள் வெள்ளத்தில் அவசர நிலை அறிவிப்பு. இனி விரிவான செய்திகள். ஹாமில்டனில் இருந்து வான்கூவர் நோக்கி புறப்பட்ட போர்டர் ஏர்லைன்ஸ் விமானம் நானூற்றி எண்பத்தி மூன்று ரொஜைனா சர்வதேச விமான நிலையத்தில் அவசரமாக தரையிறக்கப்பட்டுள்ளது. விமானம் உள்ளே புகை வாசனை உணரப்பட்டதை அடுத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக ரொஜைனாவில் தரையிறக்க முடிவு செய்யப்பட்டதாக போர்டர் ஏர்லைன்ஸ் தெரிவித்திருக்கின்றது. புகை எதுவும் தென்படவில்லை என்றாலும் விமான கேபினில் புகை வாசனை இருந்ததால் விமானிகள் ரொஜைனாவில் தரையிறக்க முடிவு செய்தனர் என்று விமான நிறுவனம் வெளியிட்ட அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. ரொஜைனா விமான நிலையம் மற்றும் அவசர சேவைகள் உடனடியாக அவசர நடவடிக்கையை ஆரம்பித்ததாக விமான நிலைய அதிகார சபை தலைவர் ஜேம்ஸ் போகஸ் தெரிவித்திருக்கின்றார். விமானிகள் அவசர நிலை அறிவித்ததை அடுத்து எங்கள் குழு உடனடியாக பதிலளித்தது. விமானம் பாதுகாப்பாக தரையிறங்கியது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். விமானத்தில் மொத்தம் தொண்ணூற்றி ஒரு பயணிகள் இருந்ததுடன் அவர்கள் அனைவரும் விமான நிலைய கட்டடத்துக்குள் பாதுகாப்பாக நகர்த்தப்பட்டனர். பயணிகள் இன்று இரவு ஹோட்டல்களில் தங்கியிருக்கின்றனர். நாளை மற்றொரு விமானத்தில் வான்கூவருக்கு பயணிக்கலாம் என போர்டர் நிறுவனத்தின் செய்தி தொடர்பாளர் குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்காவின் வடகிழக்கு பகுதியில் கனமழை பெய்து வருகின்றது. இதனால் நியூயார்க் மற்றும் நியூஜெர்சி பகுதிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதாக செய்திகள் வெளியாகியிருக்கின்றது. கனமழையால் பல நெடுஞ்சாலைகள் மற்றும் சுரங்கப்பாதைகள் வெள்ளத்தில் மூழ்கியிருக்கின்றன. மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டு இருப்பதால் அங்கு அவசர நிலை அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. வெள்ளம் பாதித்த பகுதிகளில் மக்கள் வீடுகளுக்குள்ளேயே இருக்குமாறும் தேவையற்ற பயணங்களை தவிர்க்குமாறும் அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றது. கனமழை காரணமாக நியூயார்க் நகரில் மெட்ரோ ரயில் நிலையத்துக்குள்ளும் வெள்ளம் புகுந்திருக்கின்றது. வெள்ள நீர் புகுந்ததால் பயணிகள் இருக்கையில் ஏறி நின்ற காட்சிகள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றன. காசா முனை பகுதியில் இஸ்ரேல் ஆதரவு பெற்ற அமெரிக்க தொண்டு நிறுவனம் ஒன்று மக்களுக்கு நிவாரணப் பொருட்களை வழங்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றது.
இந்த தொண்டு நிறுவனங்களுக்கு உணவுப் பொருட்களை பெற வரும் அப்பாவி பலஸ்தீனர்கள் மீது இஸ்ரேல் கொடூர தாக்குதல்களை நடத்தி பல்லாயிரம் மக்கள் உயிரிழந்திருக்கின்றனர். இந்த நிலையில் அங்கு இடம்பெற்ற கூட்ட நெரிசலில் சிக்கி பத்தொன்பது பேர் பலியானதாக செய்திகள் வெளியாகியிருக்கின்றது. இந்த நெரிசலின் போது ஏற்பட்ட வன்முறையில் ஒருவரையொருவர் தாக்கிக் கொண்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதில் கத்தியால் குத்தப்பட்டதில் ஒருவர் பலியாகி இருக்கின்றதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதனால் மொத்தம் இருபது பேர் பலியாகி உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இது பற்றி அறிந்த அமெரிக்க தொண்டு நிறுவனம் கூறும் பொழுது, ஹமாஸ் அமைப்பு தவறான தகவல்களை பரப்பி மக்களிடையே அச்சமூட்டி வருகிறது. இதில் வன்முறை ஏற்பட்டுள்ளது என அந்த அமைப்பு தெரிவிக்கின்றது. ஆனால் இதனை ஹமாஸ் தரப்பு மறுத்திருக்கின்றது. இது தொடர்பான உண்மை தகவலை வெளியிடுவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஹமாஸ் மீது குற்றஞ்சாட்டிய அந்த அமைப்பு இது தொடர்பான எந்த சான்றுகளையும் வெளியிடவில்லை. இந்த நிலையில் காசாவில் இருபது லட்சத்துக்கும் மேற்பட்ட அப்பாவி பலஸ்தீனர்கள் மிக நெருக்கடியான சூழலில் வசித்து வருகின்றனர். உணவு உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் கிடைக்காமல் தவித்து வருகின்றனர். இந்த சூழலில் நிவாரணப் பொருட்களை வாங்கச் செல்லும் போது கூட தாக்குதலுக்கு இலக்காகும் சோக நிலை காணப்படுகின்றது. கனடாவின் வான்கூவர் சர்வதேச விமான நிலையம் அருகே ஒரு சிறிய செஸ்னா நூற்றி எழுபத்தி இரண்டு என்ற விமானத்தை கடத்திய ஒருவரை ரோயல் கனேடியன் மவுண்டட் காவல்துறை கைது செய்திருக்கின்றது. விமானம் வான்கூவரில் தரையிறங்கிய பிறகு சந்தேக நபர் கைது செய்யப்பட்டதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. கைது செய்யப்படுவதற்கு முன்பு வான்கூவர் தீவிலிருந்து ஒரு விமானம் கடத்தப்பட்டு வான்கூவர் சர்வதேச விமான நிலையம் அருகே வான்வெளியில் நுழைந்ததாக தங்களுக்கு தகவல் கிடைத்ததாக காவல்துறையினர் குறிப்பிட்டுள்ளனர். இந்த சம்பவத்தின் பொழுது விமான நிலையத்திற்கு வந்த பல விமானங்கள் திருப்பிவிடப்பட்டதாகவும் விமான நிலையத்தின் செயல்பாடுகள் சிறிது நேரம் நிறுத்தப்பட்டதாகவும் வான்கூவர் சர்வதேச விமான நிலைய அதிகாரிகள் வெளிநாட்டு ஊடகங்களுக்கு குறிப்பிட்டிருக்கின்றனர். இந்த நிலையில் சம்பவம் குறித்து கனேடிய காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இந்தோனேசியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் பத்தொன்பது சதவீத வரி விதித்துள்ளார். தென்கிழக்காசிய நாடான இந்தோனேசியாவுடனான புதிய ஒப்பந்தத்தின் கீழ் ட்ரம்ப் இந்த முடிவை எடுத்ததாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அதன்படி முன்னர் குறிப்பிடப்பட்ட முப்பத்தி இரண்டு சதவீத வரியை பத்தொன்பது சதவீதமாக குறைக்க ட்ரம்ப் முடிவு செய்திருக்கின்றார். இந்தோனேசியா அமெரிக்க எரிசக்தி மற்றும் விவசாய பொருட்களையும் பில்லியன் கணக்கான டாலர் மதிப்புள்ள போயிங் ஜெட் விமானங்களையும் வாங்க ஒப்புக்கொண்டதை அடுத்து ட்ரம்ப் இந்த சலுகையை வழங்கியிருக்கின்றார். பிரபல பிரித்தானிய பல்பொருள் அங்காடி ஒன்றுக்கு ஆறு லட்சத்து நாற்பதாயிரம் பவுண்டுகள் அபராதம் விதிக்கப்பட்டிருக்கின்றது. வேல்ஸிலுள்ள பிரித்தானியாவின் பிரபல பல்பொருள் அங்காடியான அஸ்டாவுக்கு தான் இந்த ஆறு லட்சத்து நாற்பதாயிரம் பவுண்டுகள் அபராதம் விதிக்கப்பட்டிருக்கின்றது. காலாவதியான நூற்றி பதினைந்து உணவுப் பொருட்களை விற்பனைக்கு வைத்திருந்ததற்காக வேல்ஸ் நாட்டின் கார்டிஃப் நகரிலுள்ள லெக்வித் மற்றும் பென்டவுன் ஆகிய அஸ்டா நிறுவன கிளைகளுக்கு இந்த அபராதம் விதிக்கப்பட்டிருக்கின்றது.
மேலும் வழக்கு செலவுகளுக்காக பதினையாயிரத்து நூற்றி பதினைந்து பவுண்டுகளும் இரண்டாயிரம் பவுண்டுகள் உப கட்டணம் செலுத்த வேண்டும் என்றும் அஸ்டா நிறுவனத்துக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. சம்பந்தப்பட்ட நிறுவனங்களில் சோதனை நடத்திய போது லெக்வித் கிளையில் காலாவதியான முப்பத்தி ஆறு பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன. பென்டவின் கிளையில் ஒரு முறை சோதனையினும் போது இருபத்தைந்து காலாவதியான பொருட்களும், ஒரு மாதத்திற்கு பின் மீண்டும் ஒரு முறை சோதனை மேற்கொண்ட போது நாற்பத்தி எட்டு காலாவதியான பொருட்களும் கண்டுபிடிக்கப்பட்டதைத் தொடர்ந்தே இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கின்றது. கிழக்கு லெபனானில் நேற்று மேற்கொண்ட இஸ்ரேலின் கடுமையான வான்வழி தாக்குதலில் ஐந்து ஹிஸ்புல்லா போராளிகள் உட்பட பன்னிரண்டு பேர் பலியானதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த தாக்குதல்கள் ஈரானின் ஆதரவு பெற்ற குழுவான ஹிஸ்புல்லா அமைப்பு அப்பகுதியில் தன்னை மீண்டும் நிலைநிறுத்த முயற்சிப்பதற்கு எதிரான கடுமையான எச்சரிக்கையாகும் என்று ஆக்கிரமிப்பு இஸ்ரேல் குறிப்பிட்டுள்ளது. மேலும் ஆக்கிரமிப்பு இஸ்ரேலினால் மேற்கொள்ளப்பட்ட இந்த தாக்குதலை லெபனான் பாதுகாப்பு வட்டாரம் இந்த உயிரிழப்புகளை உறுதிப்படுத்தி இருக்கின்றது. ஆக்கிரமிப்பு இஸ்ரேலிய இராணுவம் பெக்கா பள்ளத்தாக்கு பகுதியில் உள்ள ஹிஸ்புல்லாவின் உயரடுக்கு போராளிகள் பயன்படுத்தும் பயிற்சி முகாம்களையும் ஆயுதங்களை சேமிக்கும் கிடங்குகளையும் இந்த வான்வழி தாக்குதல்கள் குறிவைத்ததாக தெரிவித்திருக்கின்றது. இது உறுதிப்படுத்தப்படவில்லை. கடந்த நவம்பர் மாதம் லெபனான் மற்றும் இஸ்ரேல் இடையே அமெரிக்கா மத்தியஸ்தம் செய்த போர் நிறுத்தத்திற்கு பிறகு இந்த தாக்குதல்கள் அந்த பகுதியில் நடந்த மிகவும் பயங்கரமான தாக்குதல்கள் ஆகும். பெக்கா பிராந்தியத்தின் ஆளுநரான பசீர் கோதர் உயிரிழந்தவர்களில் ஏழு பேர் சிரிய நாட்டவர்கள் என்று தெரிவித்திருக்கின்றார். கடந்த ஆண்டு நடந்த மோதலில் இஸ்ரேல் ஹிஸ்புல்லாவுக்கு பெரும் இழப்புகளை ஏற்படுத்தியிருக்கிறது. அதன் தலைவர் ஹசன் நஸ்ரல்லா மற்றும் பிற தளபதிகள் கொல்லப்பட்டனர். மேலும் அதன் ஆயுத கிடங்கின் பெரும்பகுதி அழிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. நேட்டோ அமைப்பில் உக்ரைன் இணைவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அந்த நாடு மீது ரஷ்யா கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு போர் தொடுத்தது. இந்த போர் மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக நீடித்துக் கொண்டிருக்கிறது. இதில் உக்ரைனுக்கு அமெரிக்கா, நேட்டோ அமைப்பு உதவி வருகின்றன. அதே வேளையில் போரை முடிவுக்கு கொண்டுவர அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் முயற்சி செய்து வருகின்றார். இந்த நிலையில் ரஷ்யாவுடன் வர்த்தகம் செய்து வரும் இந்தியா, சீனா, பிரேசில் ஆகிய நாடுகளுக்கு நேட்டோ அமைப்பு தலைவர் மார்க் ரூட்டே எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். இது தொடர்பாக அவர் குறிப்பிடுகையில், உக்ரைனுடன் அமைதி பேச்சுவார்த்தையை ரஷ்யா தீவிரமாக எடுக்க மறுக்கிறது. நீங்கள் சீனாவின் அதிபராகவோ இந்திய பிரதமராகவோ அல்லது பிரேசிலின் அதிபராகவோ இருந்து ரஷ்யாவுடன் வர்த்தகம் செய்து அவர்களின் எண்ணெய் மற்றும் எரிவாயுவை வாங்குவதை தொடர்ந்தால் விளைவுகளை சந்திக்க நேரிடும். ரஷ்யாவுடன் தொடர்ந்து வர்த்தகம் செய்தால் கடுமையான தடைகள் விதிக்கப்படும். நூறு சதவீத பொருளாதார தடைகள் விதிக்கப்படும். எனவே இந்த மூன்று தலைவர்களும் புதினுக்கு தொலைபேசி அழைப்பு விடுத்து அவர் அமைதி பேச்சுவார்த்தைகளில் தீவிரமாக இருக்க வேண்டும் என்று சொல்ல வேண்டும். இல்லை என்றால் இந்தியா, சீனா, பிரேசில் ஆகிய நாடுகளுக்கு பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படலாம். இவ்வாறு அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். ஏற்கனவே ரஷ்யாவுடன் வர்த்தகம் செய்யும் நாடுகளுக்கு ஐநூறு சதவீத வரி விதிக்கும் மசோதா அமெரிக்காவில் முன்மொழியப்பட்டுள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது.
பிரிட்டிஷ் கொலம்பியாவின் சர்ரே நகரில் ஒரு காரில் பயணம் செய்த நபர்கள் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டுள்ளது. சர்ரே காவல்துறை சேவையின் செய்திக்குறிப்பின்படி எண்பத்தி நான்காவது அவென்யூவின் கிழக்கு வழித்தடத்தில் நூற்றி நாற்பதாவது தெருவை நெருங்கி வந்தபோது காரில் பயணித்த நால்வருக்கு அருகில் வந்த வெள்ளை டெஸ்லா காரில் இருந்த மூவர் துப்பாக்கியால் சுட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த டெஸ்லா காரின் எண் பலகை ஒன்றாரியோ மாநிலத்துக்குச் சேர்ந்தது எனவும் அது இந்த டெஸ்லா காரின் எண் பலகை ஒன்றாரியோ மாநிலத்துக்குச் சேர்ந்தது எனவும் அதுவும் தெரியாத வகையில் இருந்ததாகவும் காவல்துறை குறிப்பிட்டுள்ளது. துப்பாக்கிச் சூட்டுக்கு பிறகு சந்தேக நபர்கள் அந்த பகுதியிலிருந்து தப்பி ஓடியிருக்கின்றனர். துப்பாக்கிச் சூட்டால் காயமடைந்த மூவரும் ஆபத்தான நிலையில் இல்லை எனவும் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த தாக்குதலுக்கான காரணம் தற்போது விசாரணை நடைபெற்று வருகிறது. ஆனால் இது சாலை கோப சம்பவம் தொடர்புடையதாக தெரிகிறது என காவல்துறை தெரிவித்திருக்கின்றது.